வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஃபோன் போட்ட முக்கிய புள்ளி. அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் மத்திய அரசு. அப்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஃபோன் போட்டு பேசிய அந்த முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக மு.க. Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே மத்திய பாஜக அரசிற்கும் தமிழக அரசுக்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வருகிறது.
அந்த
வகையில் தற்போது நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரை தொடர்பான விவகாரத்தில் மத்திய பாஜக அரசிற்கும் தமிழக அரசுக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது.
குறிப்பாக
இந்த விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மத்திய பாஜக அரசை கடுமையாக விமர்சித்தும் எதிர்த்தும் வருகிறார்.
அதாவது
2026ஆம் ஆண்டுக்கு பின் மேற்கொள்ளப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரை செய்யப்பட்டால் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இதனால்
இதனை கடுமையாக எதிர்த்து வரும் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த 5ஆம் தேதியன்று சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டினார்.
அந்த கூட்டத்தில்
தொகுதி மறுவரை தொடர்பாக முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
குறிப்பாக
இந்த விவகாரத்தில் பல்வேறு மாநிலங்களை ஒன்று திரட்டி கூட்டு நடவடிக்கை குழு அமைத்து பாஜக அரசுக்கு நெருக்கடியும் அழுத்தமும் கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் முடிவெடுக்கப்பட்டது.
மத்திய அதன்படி
தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 7 மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களுக்கும் முன்னாள் முதலமைச்சர்களுக்கும் அம்மாநிலங்களில் உள்ள பல்வேறு முக்கிய கட்சிகளின் தலைவர்களுக்கும் கடிதம் அனுப்பினார்.
அதில்
தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படும் 7 மாநிலங்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மார்ச் 22ஆம் தேதி நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
மேலும்
இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அமைச்சர்கள் கொண்ட குழு அந்த 7 மாநிலங்களுக்கு நேரடியாக சென்று அங்குள்ள முதலமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளை சந்தித்து தேதி நடைபெறும் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு கடிதம் வழங்கி அழைப்பு விடுத்து வருகின்றனர்.
22ஆம் இதன்
முதல் கட்டமாக ஒடிசா சென்ற தமிழக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் ஆகியோர் ஒடிசாவின் முன்னாள் முதலமைச்சர் naveen Patnaik அவர்களை சந்தித்து அழைப்பு விடுத்தனர்.
நேற்றைய தினம் இந்த
அழைப்பை ஏற்ற naveen Patnaik அவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தார்.
அதேபோல்
தமிழக அரசு சார்பில் ஆந்திர பிரதேசம் சென்றுள்ள அமைச்சர் எ.வ. வேலு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பி. வில்சன் ஆகியோர் ஆந்திர பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை சந்தித்து அழைப்பு விடுத்தனர்.
இதேபோல்
தெலுங்கானா, கர்நாடகா என்று ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில்
நேற்றைய தினம் ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் naveen Patnaik அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் naveen Patnaik அவர்கள் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு உரையாடியதாக கூறப்படுகிறது.
உடனடியாக அதன்படிதான்
கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் நானே வந்து கலந்து கொள்வேன் என்று naveen Patnaik அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் உறுதியளித்திருக்கிறார்.
இதன் மூலம்
வரும் மார்ச் 22ஆம் தேதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் மற்றும் முக்கிய தலைவர்களுக்கான இந்த ஆலோசனை கூட்டம் இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
7 மாநில குறிப்பாக
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த நடவடிக்கை மத்திய பாஜக அரசிற்கு மிகுந்த அதிர்ச்சியையும் சிக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது.
மத்திய
பாஜக அரசின் நாடாளுமன்ற தொகுதி மறுவரை தொடர்பான விவகாரத்தை எதிர்க்கும் வகையில் மாநிலங்களையும் ஒன்று திரட்டி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பல்வேறு